இந்த கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா, என்னடா பண்ணலாம் அப்படின்னு? ஆக்சுவலாக எனக்கும் இந்த கன்ஃபியூஷன் இருந்துச்சு. டு பி ஹானஸ்ட், ஒரு பிரபல 3 எழுத்து கம்பெனி. ஸோ நான் வேலை பார்த்த இந்தியாவில் இருக்கிற மிக பிரபலமான ஒரு 3 எழுத்து கம்பெனி. அங்கே இப்போது ஆர்எம்ஜி அங்கே எப்படி வேலை பார்க்கும்ன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் நம்மளோட காம்பிடன்சி என்னன்னே தெரியாமல் நம்மளை வந்து ஒரு ப்ராஜெக்டில் அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்னாச்சுன்னா, நான் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு போயிட்டுருந்தேன், இன்டர்வியூக்காக போயிட்டுருந்தேன். லைக் கும்பலோட கும்பலாக 10 பேர் 20 பேர். நான் ஃப்ரெஷராக இருக்கும்போது அப்படி தான் நடக்கும். ஸோ ஃப்ரெஷராக இருக்கும்போது 10 பேரோட 10 பேரை நானும் கும்பலாக போயிட்டுருந்தேன். அப்படி போயிட்டுருக்கும்போது நான் போனது ஃபங்க்ஷனல் டெஸ்டிங்காக. ஸோ மேனுவல் டெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவோம், ஆக்சுவலாக ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் சொல்லணும். ஸோ மேனுவல் டெஸ்டிங்காக நான் போயிட்டுருந்தேன். அப்போ அந்த ரிசப்ஷனில் உட்காந்துருந்த என் ஃப்ரெண்ட் என்னை கூப்பிட்டு, எங்கடா போகிற அப்படின்னா. ஸோ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஃபங்க்ஷனல் டெஸ்டிங்டா இங்கே எடுக்கிறாங்க, கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் போயிட்டு இருந்தேன். ஸோ அப்போ சொன்னால், இது ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் போகாத, நீ பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் போ, அது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் இதை விட, அது ரொம்ப நீஷ் ஸ்கில்லு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும் அப்படின்னா. அவனும் என்னை மாதிரி ஒரு ஃப்ரெஷர் தான். பட் அவன் சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி ஓகே சொல்கிறான், நமக்கும் கொஞ்சம் கேட்கறது கொஞ்சம் நல்லா ஃபேன்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் அந்த டீமில் அந்த இன்டர்வியூவை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நான் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்க்கு எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை கேட்டு அதை தேடி அங்கே போனேன். பட் நான் பண்ண அதே தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இங்கே நான் சொல்ல வரேன். ஏன்னா இத்தனை வருஷமாக நான் வீடியோஸ்லாம் பண்ணுறதுமே அது காரணமே அதுதான். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்னா என்னன்னே தெரியாமல் நான் போனேன். பட் இப்போது உங்களுக்கு அந்த கிளாரிட்டி நிறையவே இருக்கும். நான் நிறைய வீடியோஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்னா என்ன, பர்ஃபார்மன்ஸ் என்ஜினியரிங்னா என்ன, அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றதும், அண்ட் அதை தாண்டி நிறைய பேர், ஐ மீன் நான் சொன்ன மாதிரி தான், அன்றைக்கி ஒரு வேளை அவனை அந்த ரிசப்ஷனில் இல்லை, இது உண்மையில் நடந்த விஷயம் தான். அன்றைக்கி அவன் அந்த ரிசப்ஷனில் இல்லை அப்படின்னா நான் அந்த டீமில் போய் ஃபங்க்ஷனல் டெஸ்டராக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன் என்னன்றது எனக்கு தெரியல. பட் பை காட்ஸ் கிரேஸ் அவன் இங்கே இருந்தான், என்கிட்ட சொன்னால் வந்து அன்றைக்கி என்னோடய டொமைன் இது எல்லாமே மாறுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டாக தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறேன்னா, லைக் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துங்க. இது அகெயின் இது நான் ஏன் சொல்ல வரேன் இப்போது அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனல் டெஸ்டிங்கில் ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆட்டோமேஷன் டெஸ்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, சப்போர்ட்டில் இருப்பீங்க. உங்களுக்குலாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்கை வந்து தமிழில் கற்றுக்கணும், ரொம்ப ஈஸியாக தமிழ்லேயே சொல்லிக் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக எனக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு இமெயில் பண்ணுங்கள். செஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் கம்மிங் சாட்டர்டே. ஏற்கனவே சில பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். ஒரு 2-3 பேர், நிறைய பேரை ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கும் ஒரு எந்தூசியாசம் இருக்கும். தனியாளாக நானுமே 1 to 1 எடுத்திருக்கேன். பட் 1 to 1 எடுக்கும்போது உங்களுக்கும் போர் அடிக்கும், எனக்கும் போர் அடிக்கும். ஸோ சில பேராக இருக்கும்போது சில டவுட்ஸ்லாம் கேட்போம். ஒவ்வொருத்தவங்க ஓ இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, ஓகே, ஓ அவங்க இப்படிலாம் யோசிக்கிறாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக யோசிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தோணும். ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்ல வரேன். ஸோ உங்களோட கரியர் சேஞ்ச் இன்றைக்கி நடக்கலாம் என் மூலமாக.
இல்லை நான் வந்து ஏற்கனவே உங்களோட பூட் கேம்ப் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் சந்தோஷம்தான். பூட் கேம்ப் வீடியோவில் நான் வந்து ரொம்ப பேசிக்கான ஜேமீட்டர் பார்ட்டை தான் டச் பண்ணியிருப்பேன். பட் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அது நான் எடுத்தது ஒரு 3-4 இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு கார்ப்பரேட்டுக்காக கண்டக்ட் பண்ண ஒரு ஈவெண்ட்டு. பட் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ஆட் ஆகிருக்கு. For example CICD, in fact AI மாதிரியான விஷயங்கள் கூட ஆட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இதுக்கு நான் பே பண்ணி வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் நிச்சயமாக ஆமான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் கெரியர் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். இது நீங்கள் செலவழிக்க போகிறது கிடையாது, இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு நினச்சிக்கங்க. கண்டிப்பாக உங்கள் கெரியர் இதுக்கப்புறம் சேஞ்ச் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. மறக்காமல் என்னை ரீச் பண்ணுங்கள். என்னோடய இமெயில் ஐடி vasanthtce@gmail.com. இல்லை என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you so much. இந்த வாரம் சாட்டர்டே அண்ட் சண்டே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Thank you and see all very soon. Take care and bye.